மகர ராசி அதை அதிபதியே வந்து சனி பகவான். புதையல் மாதிரி இவங்க வந்து சேமிக்கிற பழக்கம்லாம் இவங்க ஏற்படுத்திக்கிறது. கும்பராசிக்கான இயல்பு குணம் அது வந்து கும்பத்தில் இருந்தாலும் இவங்களுக்கு அந்த கும்பராசி இரண்டாம் அதிபதியாக வர்றதுனால இவங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யலாம். அதே போல் சனி பகவானே அதிபதியாக வர்றது இவங்களுக்கு வந்து அதனால சனி பகவான் எப்படியாவது இவங்களுக்கு ஒரு வழியை காட்டிடுவார். இன்னும் ஒரு நாலு மாத காலம் முடிஞ்ச பிறகு மகராசிக்கு ரொம்ப அற்புத பலன் வந்து சனி பகவான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.
இந்த மகர ராசினியர்களுக்கு வந்து பண வரவு வரணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
மகர ராசி அதை அதிபதியே வந்து சனி பகவான். அவருக்கு ரெண்டுக்குரியவர் தனாதிபதியும் சனி பகவான். கும்ப வீடு கும்பம் பார்த்தீங்கன்னா சேமிப்புக்குரிய ஒரு அவர் வந்து குபேரனே பிறந்த ராசி வந்து புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. இவங்களுக்கு அது வந்து தனாதிபதியாக வர்றது அந்த வீடு. இவங்க வந்து சேமித்து வைக்கிறது இந்த மாதிரி புதையெல்லாம் இவங்க வைக்கிறது புதையல் மாதிரி இவங்க வந்து சேமிக்கிற பழக்கம்லாம் இவங்க ஏற்படுத்திக்கிறது. கும்பராசிக்கான இயல்பு குணம் அது வந்து கும்பத்தில் இருந்தாலும் இவங்களுக்கு அந்த கும்பராசி இரண்டாம் அதிபதியாக வர்றதுனால இவங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யலாம். இந்த மாதிரி சேமிப்புக்கு உடைய பழக்கம் உண்டியில் போட்டு சேமிக்கிறது இதில் எல்லாருக்கும் வைக்கிற இவங்க இன்னும் இதெல்லாம் செய்ய ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்கன்னா அது சின்ன குழந்தைங்க பழக்கம்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. நம்மளுமே அதெல்லாம் பண்ண பழகுனாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப நல்லா ஒரு சேமிக்கும் பணம் வந்து சேமித்து வைக்கிற அந்த இது வரும். அதே போல் சனி பகவானே அதிபதியாக வர்றது ஒன்று ஒன்று இவங்களுக்கு வந்து காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் இவங்களுக்கு தனாதிபதி. இவங்களுக்கு வந்து அதனால் சனி பகவான் எப்படியாவது இவங்களுக்கு ஒரு வழியை காட்டிடுவார். அதனால் இவங்க வந்து கவலையப்பட வேண்டியதில்லை. எனக்கு தெரிஞ்சு இவங்களுடைய கிரக அமைப்புகள் மகராசி மகர லக்னக்காரவங்களுக்கு இப்போது இந்த ஏழரை கடந்து வந்திருக்காங்க. இப்போ வர guru பயிற்சி இவங்களுக்கு ஏழு ஏழரை வருஷம் கடந்து இப்போ வர guru பயிற்சி உங்களுக்கு அற்புத பலனை இவங்களுக்கு தரப்போகுது. இது வந்து மகராசிக்கு பொதுவாக வந்து அவங்க நான் சொன்னாலும் வந்து பாசிட்டிவாக சொல்கிறது அவங்க வந்து நெகட்டிவாக பார்த்ததுனால அவங்களுக்கு புரியாது. பட் இனிமே வர காலம் இன்னும் ஒரு நாலு மாத காலம் முடிஞ்ச பிறகு மகராசிக்கு ரொம்ப அற்புத பலன் வந்து சனி பகவான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஏன்னா சனி விலகின பிறகு குருவோட பார்வை இவங்களோட ராசிக்கு விழப்போகுது. அதனால் ரொம்ப அற்புத பலன் இவங்களுக்கு காத்துட்ருக்கு. இவங்க சேமிப்பு பழக்கம் நான் சொன்ன மாதிரி சனி பகவானுக்குரிய இந்த எள் எள் கலந்த சாதம், காகத்துக்கு என்னெல்லாம் முடியுதோ அந்த மாதிரி கொடுக்குற, அதே மாதிரி ஸ்வீட்ஸ், இந்த காரா பூந்தி, இது மாதிரி ஏதோ ஒன்று இது பூந்தியெல்லாம் சொல்கிறாங்களே இதெல்லாம் வந்து தித்திப்பெல்லாம் கொஞ்சம் கொடுக்கலாம். கா காகத்துக்கு கொஞ்சம் வைக்கலாம். அது அதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது, தொழிலாளர்களுக்கு, ரொம்ப ஊனமுற்றவர்கள் மெயினாக வந்து ஊனமுற்றவர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து உதவி புரியறது தன வசியத்துக்கு இது ரொம்ப முக்கியமாக ஹெல்ப் பண்ணுற குணம் எல்லாருக்கும் வேணும். இது வந்து இவங்க சனி பகவானே இவங்களுக்கு வர்றதுனால இதை குறிப்பிட்டு சொல்கிறேன்.
சூப்பர். மகரத்துக்கு வந்து சனி பகவானே வர்றதுனால எளிமையாக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு உதவுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான பலன்களை கொடுத்துருக்கீங்க. Super ma'am. So வந்து எல்லாருடைய தேவையுமே வந்து பணம் தான் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பணம் நம்ம வீட்டில் சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் முதல்ல?
ஓம் சரவணபவா.
முதல்ல என்ன சொல்லணும், பண வரவுக்கு எல்லாருக்குமே தெரியும் சுக்கிரனோட ஆதிக்கம் நல்லா இருக்கணும். சுக்கிரன் வலிமை பொருந்திய ஜாதகருக்கெல்லாம் பண வரவு வந்து நல்லாவே வந்துட்டுருக்கும். அது வந்து தனக்காரகர் குருவோடைய அருளும் நம்மளுக்கு வந்து வேணும்.
ஓகே.
இது ரெண்டு கிரகங்கள் வந்து இப்போ டெய்லி பண வரவு, தின கூலி, தினமாக அதை மாத வர வர்றது, இதெல்லாமே வந்து சுக்கிரனை சேரும். அந்த பண வருமானத்துக்கு வந்து சுக்கிரன். பெரும் பணம் அப்படின்னு சொல்கிறது வந்து guru. ஃபிக்ஸடில் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெரும் பணத்தை குறிக்கிறது லட்ச கணக்கில் வந்து நம்மக்கிட்ட ஒரு இருக்குது அப்படின்னா அது குருவை வந்து சேரும். இப்போ நம்ம சுக்கிரனும் குருவும் ரொம்ப மெயினான கிரகமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த பண வரவுக்கு என்னெல்லாம் செய்யலாம்? கண்டிப்பாக சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும், சுக்கிரனை இயக்கணும். நம்மளோட ஜாதகத்தில் அவர் எப்படி வேணால் இருக்கட்டும், அவர் நீச்சமாக இருக்கலாம், பக்ரமாக இருக்கலாம், அஸ்தங்கமாக இருக்கலாம். ஒரு ஒரு ஜாதகத்துக்கு சுக்கிரன் தசை வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்காது. அதனால் சுக்கிரன் வந்து புது கிரகம். அது வந்து பொதுவான எல்லா கிரகங்கள் ஒரு இது மாதிரி சுக்கிரனும் ஒரு பொதுவான நவ கிரகத்தில் ஒன்று. அதுக்குரிய காரகத்துவத்தை நம்ம எடுத்துக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிரன் குரிய உலோகம் வெள்ளி. அதே மாதிரி சுக்கிரனோட பயிறு மொச்சப்பயிறு. மொச்சப்பயிறு வந்து நம்ம எடுத்துக்கிறது, உணவில் எடுத்துக்கிறது. மொச்சப்பயிறு வந்து கொஞ்சம் பேருக்கு ஏதாவது சுண்டல் செஞ்சு கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இதெல்லாம் வந்து வழிபாடு வழிபாடு மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள் தான். நம்ம இதை தின இதில் வந்து இதை சேர்த்துக்கணும். தினமும் என்னெல்லாம் செய்கிறோமோ அதில் இது ஒன்றும் ஒரு வாடிக்கையாக நம்ம வந்து வச்சுக்கிட்டோம்னா அதில் அந்த சுக்கிரனோட சிந்தனைகள் நம்மளுக்கு இருந்துக்கிட்டு இருக்கணும். இன்னொன்று வந்து நல்ல அலங்காரம், நல்ல ஒரு ரொம்ப சிம்பிளாக பெருசாக வந்து நகை ஆபரணங்கள்லாம் இருந்தால் தான் நம்ம இது பண்ணிக்கணும். ரொம்ப சுத்தமாக நீட்டாக, அது சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நேர்த்தியான கரெக்டாக இருக்கும். நேர்த்தியான இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். நீட்டாக நம்ம ட்ரெஸ் பண்ணணும். அதாவது ஆடம்பரமாக இருக்கணும்லாம் கிடையாது. அதே மாதிரி பெரிய கவர்ச்சியான ஒரு இதுவெல்லாம் தேவையே இல்லை. நேர்த்தியாக நல்லா சுத்தபத்தமாக நல்லா இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிறதுல நல்லா நல்லா பயன்படுத்தணும். ஒரு மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் நம்ம அது கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறது நாளே துணியாக இருந்தாலும் அது சுத்தமாக உடுத்தணும். அது சுக்கிரனுக்கு வந்து அது ரொம்ப முக்கியம். இன்னும் சுக்கிரனுக்கு ஆபரணம் அப்படின்னு சொன்னால் வெள்ளி பொருளை சொன்னேன். வெள்ளி வெள்ளி வந்து நிச்சயமாக வந்து சுக்கிரன் வந்து பணத்துக்கு ஒரு அதிபதியாக இருந்தாலும், ஆடை ஆபரணங்கள் இதுக்கான இதாக இருந்தாலும் சுக்கிரன் வந்து கலத்திரக்காரகர். அவர் வந்து மனைவியை குறிக்கிற ஒரு இது. கலத்திரம் அப்படின்றது பொது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டுமே திருமணத்துக்குரிய கலத்திரக்காரகர். பெண்ணுக்கு வந்து குறிப்பாக வந்து செவ்வாயை சொல்லுவாங்க, பொதுவான கிரகம். அப்போ சுக்கிரன் வந்து மனைவியை குறிக்கிற கிரகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது இப்போ சுக்கிரன் மனைவி, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடோ இல்லை ஒரே இது பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த வெள்ளி வெள்ளி காப்பு வந்து போட்டுக்கலாம். கையில் கையில் வந்து வெள்ளி காப்பு, இது சுக்கிரமேடு, சுக்கிரமேடில் வந்து படும் அந்த வெள்ளி காப்பு அப்படின்றது அந்த சுக்கிரமேடில் படும். அப்போ இது ஒரு சின்ன பரிகாரம். நம்ம அந்த வெள்ளி காப்பு போடுறதுன்றது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம். கணவர் வந்து ஆண்கள் வந்து இதை போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். இது வந்து நல்லாயிருக்கும், அது போட்டு பாருங்களேன். வெள்ளி காப்பு போட்டிருக்கிறது அது அது ரொம்ப நமக்கு வந்து கீழே வந்து விழற மாதிரி ரொம்ப லூஸாக அப்படிலாம் அதை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி போ போட்டுக்கணும். போடணுன்றது அதை டிஸ்டர்பாக நமக்கு இருக்கக்கூடாது. அது நல்லா அது இருக்கிற மாதிரி நல்லா இருக்கணும். அந்த மாதிரி போட்டுக்கலாம். வெள்ளிக்குரிய பச்சை இதை மொச்சப்பயிறு சொல்லியிருந்தேன்.
ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இதுதான். அதே மாதிரி வீட்டில் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். அப்புறம் சாம்பிராணி போடுறது, வாசனை திரவியங்கள் சுக்கிரனை குறிக்கிறது. வாசனை திரவியம் நிறைய பேருக்கு சென்ட்டெல்லாம் பிடிக்காது, நிறைய பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறதெல்லாம் ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காது. ஜவ்வாது இது போல் இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக எடுத்து நம்மளோட அந்த உடலில் எங்கேயாவது அது மாதிரி கொஞ்சம் நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிக்கிறது நம்மளுக்கு அந்த வாசம் நல்லாயிருக்கும், அந்த உள்ளே இருக்கிற அந்த இது நல்லாயிருக்கும்.
ஓகே. சுக்கிரனுக்கு வந்து சுத்தமாக இருக்கிறதும் வந்து எளிமையாக இருக்கிறதும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு.
எளிமையாக இருக்கும், நல்லா நேர்த்தியாக இருக்கணும். எளிமைன்றதை விட நல்லா எவ்வளோ நமக்கு ஆடம்பரமாக நல்லா பண்ணுறவங்க இருக்கிறவங்க நல்லா பண்ணிக்கலாம்.
ஓகே
இல்லை எனக்கு இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியாது, அந்த ஒரு அது நொந்துக்க கூடாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை அழகாக நேர்த்தியாக பண்ணி நம்ம ஹாப்பியாக இருக்கணும். அதை சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நம்மக்கிட்ட இன்னும் வசியப்படும்.
ஓகே
இப்போ நமக்கு இருக்கிறத வந்து நம்ம நல்லா வச்சுக்கும் போது சுக்கிரனுக்கு வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுன்ற போது நமக்கு அது வசியப்படும்.
ஓகே சுக்கிரன்.
இந்த மாதிரி
ஓகே, இப்போ சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருந்தாலே வந்து பண வரவும் ஓரளவு.
அது வந்து அது அது வந்து பொதுவாக நீங்கள் அது பார்க்குற ஜாதகத்தை பொறுத்துமா நீங்கள் பார்த்தா கூடமே அது இருக்குது, வலிமை இருக்குது, பொருந்தி இருக்குன்றதை பார்த்து சொல்லணும். அது இல்லாமையும் நம்ம சுக்கிரனை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம வசியப்படுத்தலாம்.
ஓகே, Super ma'am, super.
அதுக்காக இந்த இது அதுதான்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.